நிறைய பேர் பாருங்க, தொண்ணூத்தஞ்சு நூற்றம்பது வயசு வாழ்ந்துருப்பாங்க. அவங்களுக்கு சண்டையே தெரியாதுங்க. பேசணும், நினைக்கணும், உணரணும். புரிஞ்சுக்குங்க. Bruce Lee negative. Teacher எப்படி சொல்லி தருவாங்க, ஏ கஷ்டப்பட்டு படிங்கடான்னு. நான் கேட்குறேன், ஏங்க கஷ்டப்பட்டு படிக்கணும்? திமிரு. அது திமிருங்க அவனுக்கு. சொல்லுவாங்க இல்லைங்க, ஈகோ அப்படிம்பாங்க இல்லையா? நான் சொன்னதை ஒழுங்காக செஞ்சிருக்க மாட்டாங்க, அதனால குணமாகலைன்னு அப்படியே நைஸாக நழுவுறமா இல்லையா? வாழ்க வையகம். நண்பர்களே, பாசிட்டிவ் நெகட்டிவ்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கோயிலுக்கு போய் ரெண்டு மாணவர்கள் கோயிலில் போய் சாமி வேண்டிக்கிறாங்க. ஒரு மாணவன், இறைவா வரப்போகிற எக்ஸாமில் நான் பாஸ் ஆகணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டாருன்னா இவர் பாசிட்டிவ். இன்னொரு மாணவன் அதே சாமிகிட்ட போய் நின்றுட்டு, இறைவா வரப்போகிற எக்ஸாமில் நான் ஃபெயில் ஆகிடக்கூடாது அப்படின்னா நெகட்டிவ். இவ்வளோதாங்க. பாஸ் ஆகணும் பாசிட்டிவ், ஃபெயில் ஆகிடக்கூடாது நெகட்டிவ். ஆமாங்க. ஃபோன் பேசும்போது சில பேர் பார்த்துருக்கீங்களா? ம் சொல்லுப்பா, நோ ப்ராப்ளம் நோ ப்ராப்ளம், அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, நோ ப்ராப்ளம் நோ ப்ராப்ளம்னா இவர் நெகட்டிவ். ஒருத்தர் வாழ்க வளமுடன், சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆகட்டும் ஆகட்டும், எல்லாம் பாருங்க, எல்லாம் பாசிட்டிவாக தான் பேசிகிட்டு இருப்பார். இவர் பாசிட்டிவ், இது நெகட்டிவ். இந்த குழந்தைகிட்ட அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? உளுந்துராத, உடச்சிடாத, கார் ஓட்டும் போது இடிச்சிடாத, எது சொன்னாலும் இடிச்சிடாத, உளுந்துராத, உடச்சிடாத, குறும் பண்ணாத, இதெல்லாம் வந்து நெகட்டிவ். பாசிட்டிவ், பத்திரமா இரு தம்பி, கார் ஓட்டும் போது பா பாதுகாப்பாக போயிட்டு வா, இந்த பொருளை பத்திரமா வச்சுக்கோ. பாருங்க, புரிஞ்சுக்குங்க, ஒரே விஷயம்தான். இவர் பாசிட்டிவ், இவர் நெகட்டிவ். புரிஞ்சுக்குங்க. பாசிட்டிவ் நெகட்டிவ்க்கு வித்தியாசம் தெரிஞ்சாதான் நீங்கள் வந்து உங்கள் பாதையில் வந்து சரியான பாதையில் போக முடியும். நெகட்டிவ் விஷயங்கள் தெரிஞ்சு வச்சு அது நெகட்டிவாக இருந்தீங்கன்னா சக்ஸஸே ஆக முடியாதுங்க. அப்போ நம்ம பேசும்போதே பாசிட்டிவாக பேசணும், பேசணும், நினைக்கணும், உணரணும். புரிஞ்சுக்குங்க. வெறும் பேசுறது மட்டும் இல்லை, பேசும்போது பாசிட்டிவாக பேச நடக்காதுங்க. பேசணும், நினைக்கணும், உணரணும். அப்போ பாசிட்டிவுக்கும் நெகட்டிவுக்கும் என்ன வித்தியாசம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா, எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிற பேரில் healer baskar எண்ணம் போல் வாழ்க்கைன்னு யூடியூப்பில் போட்டிங்கன்னா, healer baskar எண்ணம் போல் வாழ்க்கைன்னு போட்டிங்கன்னா ஒரு மணி நேரம் பேசியிருப்பேன் பாசிட்டிவ் நெகட்டிவ் பற்றி. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ் புரியும். The secret அப்படின்னு ஒரு படம் இருக்குது இங்கிலீஷில், தமிழில் ரகசியம்னு பேர். அந்த படத்தை பாருங்கள். அந்த படத்தில் பாசிட்டிவ் நெகட்டிவ்க்கு அவ்வளோ வித்தியாசம் சொல்லியிருப்பாங்க. புரிஞ்சுக்குங்க. Bruce Lee negative, ப்ரூஸ்லிக்கு நிறைய சண்டை தெரியுங்க. ப்ரூஸ்லி மாதிரி சண்டை தெரிஞ்ச ஆள் இன்னைக்கு வரைக்கும் ஊரில் இல்லைங்க. போச்சு பாருங்க, அவர் என்னைக்கும் வந்து வாழ்ந்துட்டு போயிட்டாரு. ப்ரூஸ்லி ப்ரூஸ்லி மாதிரி அடிக்கிறான், ப்ரூஸ்லி மாதிரி அடிக்கிறான் தான் சொல்லுவாங்க தவிர, புரிஞ்சுக்க. அப்போ ப்ரூஸ்லி அப்படிங்கிற எவ்வளோ சண்டை தெரியும், அவ்வளவு சண்டை தெரிஞ்சவரை ஏங்க கொன்னாங்க? புரிஞ்சுக்குங்க. சண்டை தெரியாத ப்ரூஸ்லிகள் தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் எத்தனையோ சண்டை தெரியாத ப்ரூஸ்லிகள் ஊரில் வாழ்ந்துருக்காங்களா இல்லைங்களா? புரிஞ்சுக்குங்க. அவர் சண்டை தெரிஞ்சதே தவிர அவருக்கு பாசிட்டிவ்னஸ் தெரியல. நம்மளை யாராவது கொன்றுவாங்களோ, புரிஞ்சுக்க, நம்மளை யாராவது கொன்றுவாங்களோ, தனியாக போனால் எங்காவது நம்ம அடிச்சிருவாங்களோ, இப்படி புரிஞ்சுங்க. எண்ணங்கள் வந்து நெகட்டிவ் ஆனவுடனே கொலை பண்ணிட்டாங்கங்க. நிறைய பேர் பாருங்க, தொண்ணூத்தஞ்சு நூற்றம்பது வயசு வாழ்ந்துருப்பாங்க. அவங்களுக்கு சண்டையே தெரியாதுங்க, சௌக்கியமாக தான் இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க. ஏன்னா அவங்க பாசிட்டிவ். தீவிரவாத ஒழிப்பு போராட்டம் அப்படிங்கிறது நெகட்டிவ்ங்க. தீவிரவாதமும் நெகட்டிவ், ஒழிக்கிறது நெகட்டிவ், போராட்டங்கிறது நெகட்டிவ். அன்னை தெரசாட்ட போயிட்டு தீவிரவாத ஒழிப்பு போராட்டத்தில் கலந்து கொள்ளுங்கள், வாங்கள், தலைமை தாங்கள் கூப்பிட்டாங்களாமா ஒரு குரூப். இந்த அம்மா வரமாட்டேன்ட்டாங்களா. ஏன்னு கேட்டால் நெகட்டிவாக பேர் வச்சுருக்கீங்க, இப்போ மாற்றிட்டு வாங்கன்ட்டாங்களாமா. ஏன்னு கேட்டால் தீவிரவாதங்கிறது நெகட்டிவு, ஒழிப்புங்கிறது நெகட்டிவு, போராட்டங்கிறது நெகட்டிவ், போயிட்டு வாங்கன்ட்டாங்களாமா. இன்னும் இவங்க என்ன பண்ணாங்களா, போயிட்டு வந்து என்ன பண்ணாங்களாமா, அமைதி போராட்டம்னு மாற்றிட்டு வந்தாங்களாமா. மறுபடியும் பார்த்துட்டு இதுக்கு வரமாட்டேன்னாங்களாமா. என்னம்மா தீவிரவாதம் பேர் வச்சாலும் வரமாட்டேங்கிறீங்க, அமைதின்னு பேர் வச்சா வரமாட்டேங்கிறீங்கன்னு கேட்கும் பொழுது அந்த அம்மா சொன்னாங்களாமா, அமைதி என்பது பாசிட்டிவ், போராட்டம் என்பது நெகட்டிவ்னாங்களாமா. சரி என்னதான் என்னம்மா பண்றதுன்னு கேட்டப்ப சொன்னாங்களாமா, அமைதி பேரணி. நல்லா சிந்திங்க. போராட்டங்கிறது நெகட்டிவ்ங்க. நம்மளாம் ஏன் தெரியுமா நல்லா இல்லை, நம்மகிட்ட அப்படி சொல்லி கொடுத்துட்டாங்க. கஷ்டப்பட்டு படி. எல்லா குழந்தைக்கும் டீச்சர் எப்படி சொல்லி தருவாங்க, ஏ கஷ்டப்பட்டு படிங்கடான்னு. நான் கேட்குறேன், ஏங்க கஷ்டப்பட்டு படிக்கணும்? ஏன் ஜாலியாக படித்தா பாஸ் ஆக மாட்டோமா? பாடுபட்டு உழை அப்படி சொல்லுவாங்க. எப்படியாவது தம்பி எப்படியாவது கஷ்டப்பட்டு பாடுபட்டு உழைச்சி வீடு கட்டிருப்பாங்க. ஏங்க ஜாலியாக சம்பாரிச்சா வீடு கட்டி கட்ட முடியாதா? சிந்தியுங்கள், யோசிச்சு பாருங்க. இந்த உலகத்தில் சாதிச்ச எல்லாருமே பெருசாக கஷ்டப்பட மாட்டாங்க, ஆனால் சாதிச்சிருவாங்கங்க. அப்போ நம்ம இந்த நம்ம இப்போ பாமர மக்கள்கிட்ட என்ன சொல்லிட்டாங்க, பாடுபட்டு உழை, கஷ்டப்பட்டு சம்பாரி, இப்படி சொல்லி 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 நம்ம மைண்டில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஓ நமக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா வேணும்னா ரொம்ப கஷ்டப்படணும், ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு நம்ம நம்மளையே என்ன பண்ணிட்டாங்க, அப்படி பிரெயின் வாஷ் பண்ணி வச்சுட்டாங்க. பாடுபட்டு உழை, கஷ்டப்பட்டு சம்பாரி. கேட்குற யாராவது உங்கள் பையனையோ பொண்ணையோ ஜாலியாக சம்பாடுறா, சந்தோஷமா இருறா அவர் சொன்னதே கிடையாதுங்க. புரிந்து கொள்ளுங்கள். என்ன சொல்ல வரேன்னா, அமைதி பேரணின்னு ஏன் பேர் வச்சாங்கன்னா, அமைதிங்கிறது பாசிட்டிவ், பேரணிங்கிறது பாசிட்டிவ். யோசிச்சு பாருங்க. நான் என்னைக்காவது போராட்டம் பண்ண வாங்கன்னு உங்களை கூப்பிட்டுருக்கேனா? இவ்வளோ வருஷமா இவ்வளோ பேசிகிட்டு இருக்கிறேனே, போராட்டத்துக்கு வாங்கன்னு கூப்பிட்டுருக்கிறேனா? மனு கொடுக்க போங்க வாங்கன்னு கூப்பிட்டுருக்கிறேனா? வாங்க பார்த்து போராட்டம் பண்ணுறது வேஸ்ட்டுங்க. புரிஞ்சுக்குங்க. மாற்றுறது ஈஸி. பாசிட்டிவாக THINK பண்ணி பாருங்கள்.
சண்டை பிடிக்காம போராட்டம் பண்ணாமையே சாதிக்க முடியும். புரிந்து கொள்ளுங்கள். போராட்டம் அப்படின்னு சொல்றதே தப்புங்கிறாங்க. எதுக்கு போராடணுங்க? ஒரு நமக்கு வேணுங்கிற உரிமையை போராடி வாங்கணுமா? நான் ஜாலியாக தாங்க வாங்குவேன். புரிஞ்சுக்குங்க. இதுதான் பாசிட்டிவ்னஸ். புரிந்து கொள்ளுங்கள். பாசிட்டிவ் நெகட்டிவ்க்கு வித்தியாசம் தெரிஞ்சாதான் நீங்கள் உங்களுடைய கோல் வந்து அச்சீவ் பண்ண முடியும். பாயிண்ட் நம்பர் ஒன்று, நாம போட்ட திட்டம் உடைந்து போனால் துவண்டு போகாமல் புது திட்டம் போட வேண்டும். கர்மா என்று எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அதை மாற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ஓடும் பொழுது பாசிட்டிவாக நேர்மறை சிந்தனையோடு தைரியமாக ஓட வேண்டும். ஜெயித்து விட்டால் உடனே பெருமைப்படக்கூடாது. திமிரு, அது திமிருங்க அவனுக்கு சொல்லுவாங்க இல்லைங்க, ஈகோ அப்படிம்பாங்க இல்லையா? ஜெயிச்சிட்டா பெருமைப்படக்கூடாதுங்க, தோத்துட்டா துவந்து போகக்கூடாதுங்க. உதாரணத்துக்கு நாம் நிறைய பேர்த்துக்கு வைத்தியமெல்லாம் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஒருத்தர் எனக்கு வந்து நேரில் வந்து, ஐயா வணக்கங்க, உங்களால தான் நான் வந்து நோயெல்லாம் குணமாயிருச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்லும் பொழுது எனக்கு பெருமை வராதுங்க. புரிஞ்சுக்க, ஏன் சொல்கிறேன்னு புரிஞ்சுக்குங்க. அதே சமயத்தில் ஒருத்தர் வந்து உங்கள் பேச்சை கேட்டாங்க, நல்லா இல்லைன்னு சொன்னால் எனக்கு வருத்தம் வராதுங்க. நான் சொல்லி கொடுக்குறேன், நீங்கள் குணமாயிட்டா உங்கள் பிராப்தம், குணமாகலையா உங்கள் பிராப்தம். அப்படிங்கும்பொழுது நமக்கு பெருமையும் வராது, சிறுமையும் வராது. உதாரணத்துக்கு சொல்கிறேங்க, ஒரு வாத்தியார் பாடம் நடத்துகிறார். பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ கல்லு ஸ்கூல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா போர்டு வச்சுருப்பாங்க, பேனர் நைன்டி எயிட் பர்சன்டேஜ் அப்படின்னு பெருசு போர்டு வச்சுருப்பாங்க. எங்கள் பள்ளியில் தொண்ணூத்தெட்டு பர்சன்டேஜ் பாஸுங்க அப்படின்னு. நான் கேட்குறது என்னென்னா, தொண்ணூத்தெட்டு பாஸான உங்கள் பள்ளியில் ரெண்டு பேர் ஏங்க ஃபெயில் ஆனாங்க? இதுக்கு பதில் சொல்லுங்க முதல்ல. ஒரு வாத்தியார் பாடம் நடத்திட்டு, நான் நடத்துகிற பள்ளியிலைங்க நம்ம வந்து தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் பாஸ் பண்ணிட்டாங்க. சரி, தொண்ணூத்தஞ்சு பேர் பாஸ் பண்ணாங்க இல்லையா, அஞ்சு பேர் ஏன் ஃபெயில் ஆனாங்க சொல்லுங்க. என்ன சொல்லுவாங்க? அந்த வாத்தியாரை போய் கேளுங்களேன். நூறு மாணவனுங்க, தொண்ணூறு பேர் பாஸுங்க. உடனே தொண்ணூறுன்னு பெருசாக பேனர் அடித்து ஒட்டுறாங்க. பத்து பேர் ஃபெயில் தானே. கேட்டு பாருங்க. அது என்ன தெரியுமா சொல்வார் வாத்தியார்? அவங்க மக்குங்க, அவனுக்கெல்லாம் நடத்தினாலாம் புரியாதுங்க. பத்து பேர்த்துக்கு புரியாது என்றால், பத்து பேர் ஃபெயில் ஆனதுக்கு நீங்கள் காரணம் இல்லை என்றால், பத்து பேர் மக்கு என்றால், அந்த பத்து பேர்த்துக்கு நீங்கள் பொறுப்பு ஏற்றுக்க மாட்டீர்கள் என்றால், தொண்ணூத்தெட்டு பேருக்கு மட்டும் ஏன் பொறுப்பேற்றுக் கொள்கிறீர்கள்? நான் சொல்றேன், அந்த பத்து பேர் மக்காரதுனால தான் ஃபெயில் ஆனாங்கன்னு சொன்னீங்கல்ல, இவங்க புத்திசாலி பாஸ் ஆனாங்க, நீங்க நடத்தி பிரயோஜனமே இல்லைன்னு சொல்லு. சிந்தியுங்கள். தொண்ணூத்தெட்டு பேர் பாஸ் ஆனதுக்கு வாத்தியார் தான் காரணம் என்றால், பத்து பேர் ஃபெயில் ஆனதுக்கும் அந்த வாத்தியார் தான் காரணம் என்று ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
அதுக்கே பொறுப்பேற்றுக்க மாட்டேங்கிறீங்க? இப்போ புரிஞ்சுக்குங்க, அந்த பத்து பேத்துக்கு பொறுப்பேற்றுக்காத போது தொண்ணூத்தெட்டு பேத்துக்கும் பொறுப்பேற்றுக்க கூடாது. தொண்ணூத்தெட்டு பேத்துக்கு பொறுப்பேற்றுக்கிறதா இருந்தால் பத்து பேத்துக்கு பொறுப்பேற்றுக்கணும். அதனால தாங்க புரிஞ்சுக்குங்க, நாம் என்ன பண்ணுறோம்னா இந்த விஷயங்களை சொல்கிறது மட்டும் தான் நம்ம வேலை. தொண்ணூத்தெட்டு பேர் குணமாயிட்டாங்களா, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், எல்லாம் இறைவன் போயிட்டு அவ்வளோதான், நம்ம ஒன்றுமே இல்லை. ரெண்டு பேர் குணமாகலையா, வாழ்க வளமுடன். நீங்கள் ஃபாலோ பண்ணல குணமாகலைன்னு சொல்கிறோமா இல்லையா? அப்போ நம்ம ஒரு வழிமுறையை சொல்லி ஒருத்தர் குணமாகலைன்னா, ஒரு கணவர் ஃபோன் பண்ணுறாரு, ஏங்க உங்கள் டெக்னிக் ஃபாலோ பண்ணாங்க எங்கள் மனைவி குணமாகலைங்க. நம்ம என்ன சொல்லுவோம்? ஏங்க அவங்க ஒழுங்காக புரிஞ்சிருக்க மாட்டாங்களாட்டிருக்கு, நான் சொன்னதை ஒழுங்காக செஞ்சிருக்க மாட்டாங்க, அதனால குணமாகலைன்னு அப்படியே நெய்ஸாக நழுவுறமா இல்லையா? இப்போ குணமானவங்க என்ன சொல்லணும்? <laughs> ஆமாங்க அவர் சொல்லக்கூடாதுங்க, நீங்கள் செஞ்சு குணமாக நழுவணுமா இல்லையா? புரிந்து கொள்ளுங்கள். எதுக்கு இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறேன்னா, அதாவது நம்ம எப்பவுமே என்ன பண்ணணும்னாங்க, ஒரு பற்றில்லாத ஒரு நிலையில் இருக்கும். ஜெயிச்சா பெருமைப்படக்கூடாது, தோத்தா வருத்தப்படக்கூடாதுன்னு இருந்தா நீங்கள் ஞானி. ஜெயிக்கும் போதெல்லாம் பெருமை வந்துச்சுன்னா தோக்கும் போது வருத்தம் வரத்தாங்க செய்யும். அதனால புரிஞ்சுக்குங்க. அடுத்த தத்துவம் என்னன்னா, நாம் ஜெயிக்கும் பொழுது நாம் என்ன பண்ணணும்னா பெருமைப்படலாங்க, தப்பு சொல்லிங்க. அந்த பெருமை பெருமைக்கு உள்ள ஒரு ஆன்மீக சிந்தனை இருக்கும். பெருமைக்குள்ள நம்ம எல்லாம் இல்லை, எல்லாம் இறைவன் தான் சொல்லி அந்த எண்ணம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ முடியும். நீங்கள் ஞானி என்று அர்த்தம். அந்த நான் தான் பண்ணேன் அப்படின்னா அப்போ நம்ம அதில் இல்லைன்னு அர்த்தங்க. அதனால என்ன புரிஞ்சு என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஜெயிச்சா பெருமைப்படக்கூடாது, தோத்தா வருத்தப்படக்கூடாது, எல்லாம் இறை செயல், எல்லாம் அவன் செயல்னு சொல்லி நீங்கள் அதை வந்து ஓகே அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக இருந்துட்டு கேஷுவலாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு உடல் சம்பந்தமாக மன சம்பந்தமாக எந்த பிரச்சனையும் வராதுங்க. வாழ்க வளமுடன். வாழ்க குணமாயிட்டீங்களா, ஓகே வாழ்க. நேற்று போனாங்க, திருடன் தூக்கிட்டு போனாங்க, போய் பிடிச்சிட்டேங்க, அவ்வளோதான், பிடிச்சிட்டேன், முடிஞ்சு போச்சு, பத்தி இல்லை அப்படின்னு சொல்லிடக்கூடாது. இவன் போயிட்டான் ஐயோ போச்சுன்னு சொல்லக்கூடாது. முயற்சி பண்ணுங்க, கர்மா போல் இருக்கு பாருங்க. திருடன் செல்போனை தூக்கிட்டு போகும் பொழுது துரத்தி கஷ்டப்பட்டு துரத்தி அதுக்கப்புறம் செல்போன் போச்சுன்னா நீங்கள் அதை கர்மா என்று ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் தூக்கிட்டு போகும்போது உட்கார்ந்துட்டு முயற்சி செய்யாமல் கர்மா என்று ஏற்றுக்கொள்ளக்கூடாது. karma theory என்றால் என்னவென்றால், நாம் போட்ட திட்டம் உடைந்து போனால் புது திட்டம் போட வேண்டும், தோழக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையும் பிரச்சனையையும் நோயையும் கர்மா என்று ஏற்றுக்கொள்ளக்கூடாது, மாற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அந்த முயற்சி செய்யும் பொழுது பாசிட்டிவாக இருக்க வேண்டும், நெகட்டிவாக இருக்கக்கூடாது. ஜெயித்தால் பெருமைப்படக்கூடாது, தோத்தால் கவலைப்படக்கூடாது. இந்த தத்துவங்களை புரிந்து நீங்கள் நடந்து கொள்ளும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே மகிழ்ச்சி இருக்குமே தவிர துன்பம், கஷ்டம், டிப்ரெஷன் அப்படிங்கிறது வரவே வராது. இதுதான் கர்மா தத்துவம்.
எனவே இனிமேல் யாராவது கர்மான்னு சொன்னால் எதையும் ஏற்றுக்காதீங்க. மாற்றுவதற்கு முயற்சி செய்யுங்கள், பாசிட்டிவாக செய்யுங்கள். மாற்றிவிட்டால் பெருமைப்படாதீர்கள், மாற்றாமல் போய்விட்டால் கவலைப்படாதீர்கள். இந்த பாதையில் போய்க்கொண்டே இருங்கள். இந்த கர்மா பாதையில் போகும் பொழுது நமது வாழ்க்கை ஸ்மூத்தாக இருக்கும், சுமூகமாக இருக்கும், ரொம்ப இன்பமாக இருக்கும். எந்த இடத்துலையும் நமக்கு வருத்தங்களோ கோபங்களோ வராது. எனவே karma theory புரிந்து கொண்டு நீங்கள் வாழ்ந்து மகிழ்ச்சியாக வாழுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன்.